45 கோடி ஏலச்சீட்டு மோசடி. பாதிக்கப்பட்டவர்கள் மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் மனு அளித்தனர். திருப்பூர் தென்னம்பாளையம் பகுதியைச் சேர்ந்த ராஜேந்திரன் என்பவர் வெங்கடேஸ்வரா சிட்ஸ், ராகவேந்திரா சிட்ஸ், மகாவிஷ்ணு சிட்ஸ் என பல்வேறு பெயர்களில் 10 லட்சம் முதல் 50 லட்சம் ரூபாய் வரையிலான ஏலச்சீட்டு நடத்தி வந்துள்ளார். மேலும் வாய்ப்பு நிதியாக பெற்று அதற்கும் கூடுதல் வட்டி தருவதாக பலரிடமும் 5 லட்சம், 10 லட்சம் என பெற்றுள்ளார். இவரிடம் 100க்கும் மேற்பட்டோர் சுமார் 45 கோடி ரூபாய் வரையில் பணம் செலுத்திய நிலையில் கொரோனா பெருந்தொற்று காலத்திற்கு பிறகு இவர் பணம் பெற்ற யாருக்கும் திருப்பி தராமல் காலம் தாழ்த்தி வந்துள்ளார். மேலும் இவர் சிறிது நாட்களில் பணத்தை தந்துவிடுகிறேன் என தெரிவித்து வந்ததால் பணம் கொடுத்தவர்கள் மற்றும் சீட்டு கட்டியவர்கள் பொறுமை காத்து வந்துள்ளனர். எனினும் இவர் தனது 2 அலுவலகங்களை மூடிவிட்டு மற்றொரு அலுவலகத்தையும் பூட்டி வைத்திருப்பதால் சந்தேகம் அடைந்து பணம் செலுத்திய 15க்கும் மேற்பட்டோர் திருப்பூர் மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் மனு அளித்தனர்.